கொட்டும் தேளுக்கு கொடுக்குல விஷம் இருக்கு, கொட்டாத நாக்குலையும் கொடிய விஷம் இருக்கு. தேலே தேவல மனுஷ பைய நாக்குல கொடிய விஷம் இருக்கு. கொட்டுற தேளை காட்டிலும் சொல்லுல கொடிய விஷம் இருக்கு. வாக்க வழங்கிய வள்ளல் கடவுளை மறந்துட்டு கடவுள் எங்க இருக்கான்னு கேட்கிற நாக்குல கொடிய விஷம் இருக்கு. கொடுக்க காட்டிலும் கொடிய விஷம் இருக்கு நாக்குல. வேட்கை விட்ட நெஞ்சுக்குள்ள அனலாம் கடவுள்னு சொன்னார் திருமூலரு. உழைக்காம ஆசையில கோடி கோடி சேர்த்துட்டு எங்க இருக்கான்னு கடவுளு கேட்கிற நன்றி கெட்ட பயலுவ நாக்குல கொடிய விஷம் இருக்கு. கடவுள் ஏட்டுல இவனுங்க கணக்கு இருக்கு, கணக்கு இருக்கு.